நல்லா மணக்க மணக்க வழ வழன்னு இதை போல் ஒரு Malli Pongal செஞ்சீங்கன்னா நீங்கள் அடுத்த முறை செய்யும் போது இதே பொங்கல் தான் நீங்கள் செய்வீங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே போல் வாசனை வீடே மணக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக இந்த Malli Pongal எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பொங்கல் செய்யறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி பொங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பொங்கல் அரிசி வந்து எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போது ஜாரில் அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு 4 இலை, கூடவே 2 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, அரிசி பருப்பு நல்லா கழுவி எடுத்துட்டோம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை பேஸ்ட் இதை சேர்த்தடலாம். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பொங்கலுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் இறக்கும் போது கரெக்டான பதத்தில் இருக்கும். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. 5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு கப் அளவுக்கு நம்ம கொத்தமல்லி தண்ணி சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு கொத்தமல்லி தண்ணி சேர்த்துருக்கோம். அப்புறம் மிக்சி ஜாரு கழுவி ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கோம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. நீங்கள் இதை போல் ஒரு கொத்தமல்லி பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டும். அதுக்கப்புறம் குக்கர் மூடி வச்சு மூடலாம். பாருங்கள், கொதி வர டைமாக இருக்குது. இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்துட்டோமா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டால் போதும், நல்லா குழஞ்சிடும். 5 விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கம்மா, கரெக்டாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சிறுபருப்பு இருக்கிறதே தெரில, அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இது கூடவே கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரவா சேர்க்க போகிறோம். நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இருந்தாலே போதும். ரவை சேர்த்துட்டு நீங்கள் ரவை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக கெட்டி ஆகாது. அதே போல் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் இருந்தாலே போதும். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. சுடு தண்ணி, நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். கிளறும் போதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இந்த பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே வந்து பொங்கலில் நிறைய நெய் சேர்த்துருக்கோம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து எண்ணெய் கலந்து சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம், இல்லை வெறும் நெய் மட்டும் செய்யறதுனால செய்யலாம். கூடவே ஒரு 10-15 முந்திரி கொஞ்ச நேரம் செவந்து வரட்டும்.
முந்திரி கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்தலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தலாம். பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தலாம். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து சீவி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிளகு நல்லா வெடிக்கணும். அதே போல் முந்திரி இந்த அளவுக்கு செவந்து வரணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணுற டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொங்கலில் இதை சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் மணக்க மணக்க Malli Pongal ரெடி.